விழுப்புரம் மாவட்டத்தில் சுற்றுலாத்தலமாக உள்ள செஞ்சிக்கோட்டையை உலக பாரம்பரிய சின்னமாக யுனெஸ்கோ அறிவித்துள்ளது. மக்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை தற்பொழுது பெற்றுள்ளது. 13ஆம் நூற்றாண்டு கட்டப்பட்ட செஞ்சிக்கோட்டை பல மன்னர்களால் ஆட்சி செய்யப்பட்டது. மராட்டிய மன்னர் சத்ரபதி சிவாஜி ஆட்சி செய்தபோது 12 கோட்டைகளில் 11 கோட்டைகள் மகாராஷ்டிரத்தில் இருந்தது. 1678ஆம் ஆண்டு செஞ்சிக்கோட்டையை மராட்டிய மன்னர்களால் கைப்பற்றப்பட்டு 1697 வரை ஆட்சி செய்யப்பட்டது. அப்பொழுது செஞ்சிக்கோட்டையை தலைமையிடமாக கொண்டு மராட்டிய மன்னர்கள் ஆட்சி செய்தனர். தென்னிந்தியாவில் தமிழகத்தில் விழுப்புரம் மாவட்டம் செஞ்சியில் உள்ள இந்த செஞ்சிக்கோட்டை தற்பொழுது தொல்லியல் துறை மூலம் பராமரிக்கப்பட்டு வருகிறது. மத்திய அரசின் பரிந்துரை பேரில் யுனெஸ்கோ புராதன சின்னமாக அறிவித்துள்ளது. இது மக்கள் மத்தியிலும் சமூக ஆர்வலர்கள் மத்தியிலும் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. இதுகுறித்து வரலாற்று ஆய்வாளர் திரு செங்குட்டுவன் கூறுகையில்,
12 கோட்டைகளில் 11 கோட்டைகள் மகாராஷ்டிராவிலும், 12வதாக தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரே கோட்டை செஞ்சி கோட்டை தான். இப்போ இந்த 12 கோட்டைகளையும் யுனெஸ்கோ அமைப்பு உலக பாரம்பரிய சின்னங்கள் பட்டியலில் இணைத்திருக்கிறார்கள், அறிவிப்பு செய்திருக்கிறார்கள். இதற்கு முன்முயற்சி எடுத்த மத்திய அரசாங்கத்திற்கு, இந்திய அரசாங்கத்திற்கு நாம் பெரிதும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். வரவேற்கிறோம், பாராட்டுகிறோம். உண்மையிலே இதன் பிறகு செஞ்சியில் மட்டுமல்ல, தமிழ்நாட்டின் பல்வேறு வளர்ச்சிகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது.
மேலும் பல நூற்றாண்டுகளுக்கு முன் கட்டிடக்கலை, உணவு சேமிப்பு, ஆயுதம் சேமிப்பு, கலாச்சாரங்கள் ஆகியவற்றை பறைசாற்றும் வகையில் இந்த செஞ்சிக்கோட்டையில் பல சின்னங்கள் உள்ளன.
இருக்கக்கூடிய கல்யாண மகால், அங்கே இருக்கக்கூடிய நெற்களஞ்சியம், இழுவை பாலம், இதெல்லாம் பார்க்கும்போது அந்த காலத்திலேயே நம்முடைய முன்னோர்கள் பொறியியல் நுட்பத்தில் எந்த அளவுக்கு உயர்ந்து இருந்தாங்க அப்படிங்கிறது நமக்கு வியக்க வைக்குது.
சமணர்கள், சைவர்கள் என வரலாற்று சிறப்புமிக்க மக்கள் வாழ்ந்த இந்த விழுப்புரம் மாவட்ட மண்ணில் இந்த சிறப்பு கிடைத்தது வரவேற்கத்தக்கது. இதனை வளப்படுத்த சுற்றுலா பயணிகள், பொதுமக்கள், வணிகர்கள் என அனைத்து தரப்பு மக்களும் தமிழக அரசு அவர்களுக்கு தேவையான அனைத்து ஏற்பாடுகளையும் செய்து வளப்படுத்த வேண்டும் என்று சமூக ஆர்வலர்கள் வேண்டுகோள் வைத்துள்ளனர்.
அது மட்டுமல்ல, இப்போ யுனெஸ்கோ அறிவிச்சிருந்தாலும் கூட இதற்கு மேலும் செஞ்சி கோட்டையும் அது சுற்றுப்புறங்களையும் தமிழ்நாட்டில் உள்ள வரலாற்று சின்னங்களையும் மேம்படுத்த வேண்டிய பொறுப்பும் கடமையும் தமிழ்நாடு அரசாங்கத்திற்கும் உள்ளூர் நிர்வாகங்களுக்கும் இருக்கிறது. அவர்கள் அதை மேம்படுத்துவார்கள் என்ற நம்பிக்கையும் எங்களுக்கு இருக்கிறது.
டிடி.